ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் தூங்கி எந்திரிச்சதுமே திடீர்னு ஒரு மனசுக்கு தோணுச்சு, ஏதாவது ஒன்று முகத்துக்கு போடுவோமே அப்படின்ட்டு. கடுக்காய் பொடி இருக்கு இல்லையா, அந்த கடுக்காய் பொடியை வந்துட்டு தண்ணி விட்டு லைட்டாக கலக்கிட்டு இதை நான் வந்து ஃபேஸுக்கு போட்டேன். ஏன்னா யூடியூப்பில் தான் பார்த்தேன் நான் இதை. ஃபேஸுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் போட்டிருக்கேன் பாருங்கள். இது எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து கழுவிட்டேன். தண்ணி கொஞ்சம் சில்லுன்னு வாட்டர் எடுத்து நல்லா கழுவிக்கிட்டேன். கழுவும்போது க லைட்டாக தேய்ச்சோம்னா நல்லா சொர சொரன்னு தேய்ச்சி கழுவிட்டேன். இப்படி தான் இருந்துச்சு என்னோடய ஃபேஸு. பரவாயில்ல, ஆனால் நல்லா, அதாவது அந்த ஆயிலெலாம் போயிட்டு, நான் சோப்பே போடலை, ஆயிலெலாம் போயிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு பழம் உரித்து வச்சுருந்தேன், நான் சாப்பிட்டு பாக்கி வச்சுருந்தேன். அதில் இருந்து கொஞ்சம் எடுத்து நான் வந்து ஃபேஸுக்கு அப்படியே தடவிட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்து அப்படியே முகத்தில் தேய்ச்சிக்கிட்டேன். அது தேய்க்கும் போதே நல்லா வலுவலுவலுன்னு அழகாக இருந்துச்சு. தேய்க்கவே ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஃபேஸ் ஃபுல்லாக இதை நான் தேய்ச்சிக்கிட்டேன். பார்க்கலாம் இது எப்படி ரிசல்ட் வருதுன்ட்டு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் தேய்ச்சிக்கிட்டேன். ஆனால் தேய்க்க நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அப்படி தேய்க்கிறதுக்கு. தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருவோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் போய்ட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். பத்து நிமிஷம் கழிச்சு தான் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணினேன். பண்ணிவிட்டு நான் ஃபேஸை காட்டுறேன் பாருங்கள். உண்மையிலேயே செம்ம, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நான் சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணலை. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா குளிக்க கூட இல்லை, ஆனால் ஃபேஸ் பார்க்குறதே எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. யூடியூப்பில் இருக்கிற எல்லா விஷயமும் பொய்ன்னு சொல்ல முடியாது இல்லையா? நிறைய பேர் இப்படி உண்மைகளும் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த பண்ணது.